அவரு
ஒன்னதான் மறைச்சு பாக்குது. ஏ உங்க அண்ணன், இவர் தான் உங்க அண்ணன், உங்க அண்ணன்.
ஏ அது ரெண்டும் பேசி அது ரெண்டும் பேசிக்குது.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஏய் நம்மளும்
அண்ணன்
நம்மள மாதிரியே ஒருத்தவங்கிறாண்டி,
நமக்கே டஃப் கொடுக்க வந்துட்டான்டா.
நம்மள மாதிரியே ஒருத்தவங்கிறான்.
சண்டை தான், பையன் புலி தான்.
எப்பா முடியலடா எப்பா அப்படின்ட்டு.
எந்த கவலையும் என்ன வசனங்களும் இல்லாமல், பொச்சிருப்பு பொறாமல் இல்லாமல், ஒருத்தர் ஒருத்தர் போட்டு கொடுக்கறது இல்லாமல் ஜாலியாக இருந்திருக்கலாம்.
குரங்கா பிறந்தாவா?
குரங்கா பிறந்ததோட இந்த மாதிரி உயிரினங்களாவே பிறந்திருக்கலாம். அது மாதிரி
அதடா வயிற்றுல குட்டி வச்சிருக்கா?
இல்ல இல்லண்ணே, குட்டிண்ணே.
குட்டி
ஏய் தொப்பை வந்துருக்கடா.
ஏன்னா அந்த குட்டி விட்டுடுச்சுன்னா அந்த குட்டி சேர்க்காதாம்மா, துருத்தி விட்டுருமா குரங்கு.
எந்த குரங்கு எங்க வயிற்றுல குட்டி?
இப்படி பு இந்த புடியிலேருந்து விட்டா இருக்கா?
ஆமா, புடியெல்லாம் விட்டா அந்த குரங்கு சேர்த்துக்காதாம்மா, துரத்தி விட்டுருமா.
ம் ம் இப்போ அந்தாண்ட ஒரு குரங்கு பார்த்தோம், இந்தாண்ட ஒரு குரங்கு பார்க்குறோம். நம்ம ஊர் சைட்லாம் ஒரு குரங்கு இருக்கும், சரியா?
ஆமா ஆனா அது வந்து பெருமா கோயில் குரங்குன்னு சொல்லுவாங்க. நான் பெருமா கோயில் குரங்கு,
பெருமாள் கோயில் சிவன் அதான்டா
சாமி குரங்கு,
சாமி குரங்கு,
பெருமாள் கோயிலில் இருக்கிற குரங்கு பெருமாள் கோயில், சிவன் கோயில் இருந்தால் சிவன் கோயில் குரங்கு,
குரங்கு சிவன் கோயில் குரங்கு,
சிவன் கோயில் குரங்கு.
மசூதியில் இருந்தால் மசூதி குரங்கு.
மசூதி குரங்கு.
அதெல்லாம் வசதி குரங்கு.
அது மேட்ரு இல்லை.
ஆ.
இப்போ என்னன்னா, ஆனால்
அது கூட அது கூட நல்லா ஆறு அறிவு உள்ளது கூட நல்லா இருக்குண்ணே.
ஆறு அறிவு இல்லை, ஐந்து அறிவு.
ஆறு அறிவு தானே நமக்கு.
ஐந்து அறிவு
ஐந்து அறிவா?
டேய் மனுஷ
மனுஷனுக்கு தான் ஆறு அறிவு. அதனால தான் நாசமா போறான்.
நமக்கு தான்டா ஆறு அறிவு, இதுக்கெல்லாம் அஞ்சு அறிவுடா.
அஞ்சு அறிவு இருக்கிறதுனால தான் மனுஷன் நாசமா போறான். அஞ்சு அஞ்சு அறிவு இருக்கிறதுனால நல்லா இருக்கு.
ஐயோ
வளரணும்
அஞ்சு அறிவு இருக்கிறதுனால மனுஷன் நான் யாருடா அஞ்சு அறிவு இருக்குது? எல்லாருக்கும் ஆறு அறிவு தான்டா.
மிருகங்களுக்கு.
இந்த மனுஷங்க தான் வந்து ஒரே உருவத்தை வச்சுட்டு பல குணாவசியத்தை வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் மிருகம்லாம் வந்து வேற வேற முகத்தை வச்சாலும் வந்து ஆனால் அது உண்மையாக தான் இருக்கும் போல். இந்த மனுஷங்க தான் வந்து எப்படி இருக்கானோ, எந்த நேரத்தில் எப்படி இருக்கான், எப்படி
ஆமா,
எப்படி
பேசுவான், எப்படி
தெரியாது
மாறுறானே தெரியுமா?
இருப்பானே தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
இது இப்போ உடனே மாறலையா? மாறிட்டான் பாரு பொத்துன்னு.
சரி வா, அடுத்து எவனா அடுத்து எவனா பார்ப்போம். குரங்குலே வந்து சோம்பேறியான குரங்குனாக்கா அது மனித குரங்கு தான்.
ஏன் ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
ஏண்ணே?
ஏன்னா அதுக்கு அடுத்தது மனுஷன் இல்லை.
மற்ற குரங்கு மாதிரி இது வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காது, அப்படியே ஒரு இதாகவே இருப்பார்.
ஆ மத்த மத்தனே
மொத்த மத மத மதன்னு
அதான் அங்கே பாரு, மொத்தம் மொத்தம் இருக்கிறாரு பத்தியா தலைவர். அதான் ஏன் பார்த்தா ஓடியா ஓடியா ஓடியா
எழுந்திருச்சுண்ணே.
கிளம்பிடுச்சு. இனி யார் என்னடா லவர்ஸா?
இல்லைண்ணே, புள்ள போல இருக்குண்ணே,
புள்ள தாய். அவ படுத்துங்கிறது தான் அப்பாவோ,
தாய் புள்ள.
ஏய் அங்கே
படுத்துங்கிறது தான் அப்பா.
ஆ
வர்ற அங்கே வர ஏற்றண்டா புள்ள
சீசர்.
நல்லா இருக்குல்ல.
ஆ
விலங்குலையும் தாய் தான் பாசமா இருக்காங்க.
ஏய் பாரு, இறக்கி அதை இறக்கி விடுறதுக்கு அதை குனித்து பாரு அப்படியே. அந்த கம்யூனிகேஷன் எப்படி தான் பண்ணிக்கிறதுன்னு தெரில.
இங்க பாரு எப்படி பிடிச்சிட்டு போகுதுன்னு பார்த்துட்டே போகுது பாரு.
யாரா பிடிச்சின்னு வந்துட்டீங்கன்னா
வேற லெவல்ண்ணே.
என்னமோ திங்குது குறைக்க முடியே. அது ஏன் தூங்கிட்டே இருக்காது?
அங்கே ஒருத்தன் இருக்கா போல.
அவனை எப்படியாவது எழுப்பணுமே.
அவரு நைட் டியூட்டி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
இல்லை காலையில ஒரு கட்டிங் போட்டுருப்பாரோ. சந்தோஷ், இங்கே இருந்த குரங்குட்டி அதை தாயை குட்டியை கூட்டிட்டு அங்கே போகுதுன்னு வச்சுக்கேன், என்னவா இருக்கும்?
சொல்லு. ம் ம் என்னவா இருக்கும்? அவங்க அப்பா அடிச்சிருவாருன்னு சேஃப்டி கழிச்சிட்டு போகுது.
கிடையாது, நம்ம ஆளை பார்த்துருச்சு அது.
ஆ
புள்ள பிடிக்கிறவன்ட்டா ஒழுங்கா வந்துரு.
அப்படியா இருக்க?
அந்த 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 குரங்கு அந்த புள்ளைய கூட்டு போன விதம் இருக்கு தெரியுமா, அப்படியே பயந்துட்டு போகுதுடா அந்த புள்ள.
ஐயய்ய.
அது பயம் இருந்தா சரி, நல்லா இருக்கு.
எவரு சொல்றது கேட்கலன்னா அவன்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவான் இருக்க.
இப்ப பாக்க பாரு, நான் பாரு, நான் பாக்க பாரு.
அது அப்படிதான் சொல்லிட்டு இருக்கோம். இல்லை மம்மி நானும் வரேன் மம்மி அப்படின்ட்டு பப்பிக்கிட்டே போச்சுடா. தொண்டைக்கு என்ன பிரச்சனைனா, அடி வெயில் செம்மையாக பிரித்து மேயுது சென்னையில்.
சரி,
நான் பனி ஆ எனக்கு இப்போ நான் பைக் இல்லாமல் பனி தான் கொஞ்சம் லைட்டாக
காலையில பனி எட்டு மணி வரையும் பனி, எட்டு எட்டரை வரையும்.
பஸ்ஸில் வரும்போது ரோடே தெரில.
குளிர்ச்சி இருக்கா.
ஆ சுத்தமா பிளாக்கு.
ஆனால் பதினோரு மணிக்கு மேலே சென்னையில் வந்து வெயில் பொழந்து எடுக்கிறா போல. ஓகே ஓகேவா? என்ன பண்ணிட்டேன் நான், இந்த மதிய சாப்பாட்டுக்கு வந்து சரி தயிர் வாங்கிட்டு போய் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டேன். அன்றைக்கி நைட்டே சளி பிடிச்சிச்சு. அவன் தான் பிடிச்சானே சரி பார்த்தோன்னா அடுத்த நாள் பார்த்தோன்னா மொட்டை ராஜன் தான், எப்பா வணக்கம்ப்பா தண்ணி எங்கப்பா அப்படி தான் பேச வேண்டியதாக இருக்குது. இது எதை நம்புறதுன்னு தெரியல. நைட் ஆனால் பனி, பகல் பார்த்தோன்னா வெயில் பொழந்து எடுக்குது. இது ஊட்டியா இல்லை சென்னையான்றதே ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. பூமியோட சக்கரம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வந்துட்டு இருக்கு.
ம் சக்கரைனா அந்த பூமி ரவுண்டான இருக்கும்.
ஒரு கா இரு, ஆமாம், சக்கரை எப்படி கட்டடமாக இருக்கும்?
சக்கரன்ற சக்கரை சக்கரை
ஆ சக்கரை சக்கரமாக இருக்குமா?
பூமி ஒரு வட்டம்,
என்ன பூமி வந்து ஒரு ரோல் முட்டை மாதிரி இருக்கும்.
ஆ முட்டை மாதிரி இருக்கும்.
ஆ
சக்கரை எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ரவுண்டா இருக்கும்,
சக்கரை ரவுண்டா இருக்கும்ண்ணே, ரவுண்டா இருக்கும், வளைய மாதிரி
ரவுண்டாக இருக்கும். பூமி எட்டேருந்து பூமி எட்டேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
ரவுண்டா இருக்கும்.
ரவுண்டா இருக்கும்.
அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சா. நான் போய் உருண்டையாக இருக்குமாப்பா?
ஆனா அது திரும்பி பார்த்தா உருண்டையா இருக்குமே. இது திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது சைடில். எப்படிண்ணே
நான் என்ன சொல்ல வந்தேனே மறந்து போச்சுடா. இந்த காலக்கோடுன்றது ஒரு ஒரு நேரத்தில் வந்து சென்னையில் வந்து மழையே பெய்யாதடா, சென்னை வாசிகளுக்கு மழையே கிடையாதுறாங்களா, வெயில் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க.
அவன் செஞ்ச போரு
ஆனால் இப்போது ஆமாம், அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஃபுல்லாக கடலூர், நாகப்பட்டினம் இந்த சரௌண்டிங்கில் பார்த்தோன்னா அடித்து வெள்ளம் நவுத்தி கட்டினாப்புல.
நிற்காத இடமே இல்லை தண்ணி.
இப்போ அங்கே குறைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தோன்னா சென்னை, நெல்லூர் இப்படி வந்துருச்சு. அப்போ என்ன நடக்குதுனாக்கா, இந்த கால சக்கரன்றது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து வந்துட்டுருக்கு. திரும்ப வரும். நீனா பாரு கஜா, ஆ
தள்ளி விட்டா போவாது, நவுந்தா வருமா? தள்ளி விட்டா வராதா?
அப்புறம் வர நான். இப்போ ஒரு ஒரு புயல் வந்ததுக்கு ஒரு ஒரு மழை வந்ததுக்குலாம் சொல்லுவாங்கல்ல. எப்போ இப்போ தூத்துக்குடியில் வந்தப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி மழைலாம் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்போ வந்தது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ஏன் இப்போ எங்கள் விழுப்புரத்தில் வந்துச்சு, கால வரலாறு காணாத வெள்ளைக்காடா போச்சு.
சரி விடு, விழுப்புரம் தான் நீனு
ஏன் உங்கள் ஊரில் பார்த்தா விழுப்புரம் மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
நல்லா பேசுற.
விழுப்புரம் வீரம் வளைஞ்ச மண்ணுடா.
சொல்கிறாங்கல்ல, ஐம்பது வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி மழை வருதுன்றாங்கல்ல. அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த கால சக்கரம் நகர்ந்து வந்து அந்த பொசிஷன் வரத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு மேலே எடுத்துக்கும்.
வாடா டேய், குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும் சரியா? ஃபீல் பண்ணாத. நீ பொம்பளையா ஆம்பளையா? இல்லை ஏய்
பிஸ்கட் இருக்கா?
என்ன என்னது
பிஸ்கட் ஏதாவது
சாடகம் நல்லா பார்க்குற? டேய் சின்ன பையன் வாடா, வாடா,
கூப்பிட்டானா வருது.
இங்கே வா, இங்கே வாயா, இங்கே வாயா, ஒன்று பேர் சொல்லணும் வாயா. உன் பேர் என்ன? இவரு இந்த விஷயத்துக்கு நாயா பாடா போடுறோம், இதெல்லாம் வேணாம் சரியா? உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இது தேவையா உனக்கு? சாப்பிடக்கூடாதா தம்பி?
பட்டுன்னு வாயில கவு.
ஏய் இந்தா இந்தா இந்தா, ஏய் இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடா. நீ ஆம்பளையா பொம்பளையா? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இதுதான் காசு.
ஏன்டா என்ன சாவடிக்கிற?
இதே இதுதான் காசு. இந்த காசுக்கு நாயா அலையிறானுவோம்
எப்பா டேய் போதுடா, நிறுத்துடா, காலை ரத்தம் வந்துடும் போல. கடைசி வரைக்கும் ஒண்ணுமே கொடுக்க மாட்டான் போல. வாழை போலாம்.
அலையிறானுவோம். என்னடா ஏய் பேசிகிட்டு இருக்க,
உன் தத்துவத்துல நான் கேட்கற தயாரா இல்லடா, போடா.
பேசிகிட்டு இருக்க, அப்படியே போயிட்டு இருக்குடா.
மரியாதைலாம் போறான்.
நம்மளும் போயிடுவா. எனக்கு என்னமோ இவன் ஏன்டா என் கேமரா கேமரா மறைச்சிட்டு இருக்கான்?
அந்த மண்டையே போதும் மறைக்காத.
நானும் கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து நவுந்து வரேன், இவன் என்னை மறைக்கிறதுக்கே வரான் வந்து. டூ டக்கான் டக்கான்.